சேர்த்து வைப்பது பூஜ்ஜியமே. இன்று யோசியுங்கள், இன்று யோசியுங்கள். காலம் கடந்து போவதற்கு முன்பாகவே கர்த்தர் பக்கம் உங்கள் பிள்ளைகள் திரும்பும்படியாய் அவருடைய பாதப்படியிலே உங்கள் கண்ணீரை சிந்துங்கள். கர்த்தர் கிருபை கொடுப்பாராக.
வானத்திலும் பூமியிலும் உமக்கொப்பானவர் யார்? நம்ம ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவுக்கு ஒப்பான தெய்வம் ஒருவரும் இல்லை. கை வைத்து ஆமென் சொல்லுங்க. வானத்தையும் பூமியும் உண்டாக்கின ஆண்டவர், எல்லாவற்றையும் வார்த்தையினாலே உருவாக்கின தேவனாகிய நம் அருமை இயேசப்பாவுக்கு ஒப்பான தெய்வம் ஒருவரும் இல்லை. ஹல்லேலூயா. கரங்களை தட்டி சொல்லுவோம், உமக்கொப்பானவர் யார்? ஓ, உமக்கொப்பானவர் யார்? உமக்கொப்பானவர் யார்? ஓ, உமக்கொப்பானவர் யார்? வானத்திலும் பூமியிலும் உமக்கொப்பானவர் யார்? வானத்திலும் பூமியிலும் உமக்கொப்பானவர் யார்? கர்த்தாவே, தேவர்களில் உமக்கொப்பானவர் யார்? வானத்திலும் பூமியிலும் உமக்கொப்பானவர் யார்? கர்த்தாவே, தேவர்களில் உமக்கொப்பானவர் யார்? வானத்திலும் பூமியிலும் உமக்கொப்பானவர் யார்? செங்கடலை இரண்டாய் பிளந்தவர் இயேசு. அவருக்கு ஒப்பான தெய்வம் ஒருவரும் இல்லை. செங்கடலை நீர் பிளந்து உந்தன் ஜனங்களை நடத்தி சென்றீர். செங்கடலை நீர் பிளந்து உந்தன் ஜனங்களை நடத்தி சென்றீர். நீர் நல்லவர், சர்வ வல்லவர், என்றும் வாக்கு மாறாதவர். நீர் நல்லவர், சர்வ வல்லவர், என்றும் வாக்கு மாறாதவர். உமக்கொப்பானவர் யார்? ஓ, உமக்கொப்பானவர் யார்? இயேசுவே, உமக்கொப்பானவர் யார்? ஓ, உமக்கொப்பானவர் யார்? வானத்திலும் பூமியிலும் உமக்கொப்பானவர் யார்? வானத்திலும் பூமியிலும் உமக்கொப்பானவர் யார்? ஹல்லேலூயா.
பிரசங்கியின் புத்தகம் 12ஆம் அதிகாரம், பிரசங்கியின் புத்தகம் 12ஆம் அதிகாரம் முதலாம் வசனம்.
நீ உன் வாலிப பிராயத்திலே உன் சிருஷ்டிகரை நினை.
எல்லாரும் வாசிப்போம். 12ஆம் அதிகாரம் முதல் வசனத்தின் முதல் பகுதி. நீ உன் வாலிப பிராயத்தில் உன் சிருஷ்டிகரை நினை. போதும். வாலிப பிராயத்திலே உன் சிருஷ்டிகரை நினை. இன்றைக்கு ஆண்டவர் நமக்கு கொடுத்திருக்கிற செய்தி ரிமெம்பர், நினைவு கூறு என்று அருமையான வாலிப பிள்ளைகளோடும் வந்திருக்கிற பெரியவர்களாகிய நம்மோடும் கூட ஆண்டவர் இந்த இரவு பேச போகிறார். இந்த பூமி எல்லாவற்றையும் மறந்து வாழ்கிற ஒரு பூமி. எவ்வளவுதான் யாரிடத்திலும் அன்பாய் நாம் பழகினாலும் பேசினாலும், கொஞ்சம் உங்க வாழ்க்கை இப்ப நீங்க யோசிச்சு பாருங்க. ஒருவேளை உங்க இப்ப நீங்க காலேஜ் படிக்கலாம், அல்லது நீங்க பெரியவர்கள் அமர்ந்திருக்கிறீர்கள். உங்களுடைய இளமையான நாட்களிலே உங்களோடு கூட நெருங்கி பழகினவர்கள், உங்களோடு ஒன்னா ஊர் சுத்தினவங்க, ஒன்னா எங்க போனாலும் கூடவே இருந்தவர்கள் பேசின ஏதாவது ஒரு கான்வர்சேஷன் உங்களுக்கு ஞாபகம் இருக்குதான்னு பார்த்தா ஞாபகம் இருக்காது. அவரோடு நெருங்கி நீங்கள் செலவழித்த 10 வருஷம் பழகி இருப்பீங்க. அதுல 10 காரியத்தை கூட உங்களாலே தெளிவாய் சொல்ல முடியாது. எல்லாவற்றையும் மறந்து மறந்து வாழ்கிற காலம்தான் மனிதனுடைய காலம். ஒரு மனிதன் இருக்கும் பொழுது அந்த மனிதனை குறித்து பெரிதாய் பேசுகிறோம், பெருமையாய் பேசுகிறோம். எம்ஜிஆர்னு ஒருத்தர் இருந்தார். அவர் இருந்த பொழுது தமிழ்நாட்டையே கலக்கினார் என்றுதான் சொல்லணும். ஆனால் அவர் மரித்து பல வருஷங்கள் ஆகி போனது. இன்றைக்கு அவரை குறித்து பேசுகிறவன் ஒருவனும் இல்லை. ஆனால் அவர் இருந்த பொழுது அவ்வளவு தூரம் பேசின கோடிக்கணக்கான தமிழ் மக்கள் இன்றைக்கு அவரை குறித்து பேசுவதை விரல் விட்டு எண்ணிக்கூடிய அளவுக்கு அவரை மறந்து போனோம். இதான் மனிதனுடைய இயற்கை சுபாவம், எல்லாவற்றையும் மறந்து விடுகிற ஒரு சுபாவம். ஆனால் ஆண்டவர் சொல்லுகிறார், சில காரியத்தை நீ நினைவில் வைத்துக்கொள், சில காரியத்தை நீ மறந்து விடாதே, நினைவிலே வைத்துக்கொள் என்று என் ஆண்டவர் நமக்கு சொல்லுகிறார். குறிப்பாக நம்முடைய நினைவுதான் மிக முக்கியம். நம்முடைய மனதுதான் சிந்திக்கிறது. இந்த நினைவு எதை நாம் சிந்திக்கிறோமோ அதை நம்முடைய சரீரம் செய்கிறது. ஒரு முறை ஒலிம்பிக்ல கார்ல் லூயிஸ் என்கிற ஒரு அமெரிக்கன் 100 மீட்டர்ஸ் ரேஸ்ல ஃபர்ஸ்ட் வந்த பொழுது அவரை பார்த்து இன்டர்வியூ கேட்டாங்க, எப்படி இவ்வளவு வேகமா ஓடுனீங்க? அப்ப அவர் சொன்னார், எனக்கு தெரியல, ஆனால் என்னுடைய மனது முன்பாய் ஓடியது, என் கால்கள் என் மனதை பின்தொடர்ந்தது. என் மனது முன்பாய் ஓடியது, என் மனதை என் கால்கள் பின்தொடர்ந்தது. என்னுடைய நினைவுகள் முன்பாய் ஓடியது. எப்படியாவது அந்த கோட்டை தொட்டணும்னு நினைச்சேன். என் நினைவு எனக்கு முன்பாய் ஓடியது, என் கால்கள் அதை பின்தொடர்ந்தது. நான் நினைத்தபடியே நான் முதலாவதாக வந்தேன் என்று அவர் சொன்னார். இந்த நினைவுதான் யாராலுமே அடக்க முடியாத ஒரு காரியம். வர வர சிந்தித்து சிந்தித்து நாம் மறந்து கொண்டிருந்தாலும் நம்முடைய நினைவுகளிலே ஆயிரக்கணக்கான சிந்தனைகள் ஒரே நிமிஷத்திலே உள்ளே நுழைந்து மனிதனுடைய வாழ்க்கையை திசை திருப்பி கொண்டு போகிறது. ஒரு சகோதரர் சொன்னார், குடிப்பழக்கத்தை விட்டு ரொம்ப நாள் ஆயிடுச்சுனே, ரொம்ப நாளா குடிக்காம இருந்தேன். ஆனா ஒரு நாள் டெலிவிஷனை பார்த்து கொண்டிருந்த பொழுது அதுல ஒரு அட்வர்டைஸ்மெண்ட்ல ஒரு அழகான பெண் வந்து ஒரு டம்ளர்ல அந்த குறிப்பிட்ட அந்த மதுபானத்தை ஊற்றி அது ரெண்டு ஐஸ் கியூபை தூக்கி அப்படி போடும் பொழுது அவன் ஸ்லோ மோஷன்ல காமிச்சான். அந்த ஐஸ் கியூப் உள்ள விழுந்த உடனே அந்த மதுபானம் அப்படியே வெளியே அழகா தெளிக்குது. அதை பார்த்த உடனே என் கையில அந்த கப்பு இருந்தா எப்படி இருக்கும்னு நினைச்சேன். நினைச்சு ஒரு மணி நேரத்துல என் கையில கப்போடு டாஸ்மாக்கில் உட்கார்ந்திருந்தேன். என் நினைவுகளை அடக்க முடியல. நான் என்ன நினைத்தேனோ அதை செய்து விடுகிறேன். நம்முடைய நினைவுகளை நம்மால கண்ட்ரோல் பண்ண முடியல. நல்லா கவனிங்க, ஒரு மனிதன் பாவம் செய்வதற்கு, ஒரு தவறு செய்வதற்கு, ஒரு நல்லது செய்வதற்கு எல்லாவற்றிற்கும் காரணம் அவருடைய நினைவுகள். நான் நல்லவனா இருக்கணும், இன்னைக்கு போய் நான் ஊழியம் செய்யணும் என்று நினைத்தால், நான் நினைத்தால் உடனே ஒரு 10 டிராக்ட் எடுத்துட்டு போய் ஊழியம் செய்ய என்னால முடியும். இந்த மைக் ஆஃப் பண்ணி வச்சுட்டு ஒரு டாஸ்மாக்ல போய் உட்கார்ந்து ஒருவேளை மதுபானத்தை குடிக்கணும்னு நினைத்தால் அதையும் செய்ய என்னாலே முடியும். நினைவுகள் தான் ஒரு மனிதனை நடத்துகிறது. உலக மனிதர்கள் எல்லாம் தங்களுடைய நினைவுக்கு தங்களை ஒப்பு கொடுத்து தான் எதை நினைக்கிறானோ அதை செய்யும்படி ஓடிக்கொண்டிருக்கிறான். ஆனால் தேவனுடைய பிள்ளைகளாகிய உங்களையும் என்னையும் குறித்து என் ஆண்டவர் சொல்லுகிறார், உன் நினைவுகளை எல்லாம் நான் தூரத்திலிருந்து அறிந்திருக்கிறேன். மனிதனுடைய வெளிப்படையான தோற்றத்தை எல்லாரும் பார்த்துடுறோம். Praise Lord sister, praise Lord brother என்று நான் சிரித்த முகத்தோடு பேசினாலும் உள்ளத்தில் நான் என்ன நினைக்கிறேன் என்பதை யாராலும் கண்டுபிடிக்க முடியாது. எவ்வளவு பெரிய தீர்க்கதரிசியாலும் முடியாது, என் ஆண்டவராலே முடியும்.
139ஆம் சங்கீதம் 2ஆம் வசனத்தில் சங்கீதக்காரன் சொல்லுகிறார், என் நினைவுகளை தூரத்தில் இருந்து என் ஆண்டவர் அறிகிறவராயிருக்கிறார். நான் என்ன யோசித்தாலும் என் ஆண்டவருக்கு அது வெளிச்சம் ஐயா. என் ஆண்டவருக்கு மறைவான நினைவுகள் ஒன்றுமில்லை. அப்போஸ்தலனாகிய பவுல் சொல்லுகிறார் பாருங்கள், வாசியுங்கள். 2 கொரிந்தியர் 2 Corinthians chapter 10 verse 5. 2 கொரிந்தியர் 10ஆம் அதிகாரம் 5ஆம் வசனம்.
அவைகளால் நாங்கள் தர்க்கங்களையும் தேவனை அறிகிற அறிவுக்கு விரோதமாய் எழும்புகிற எல்லா மேட்டிமையும் நிர்மூலமாக்கி எந்த எண்ணத்தையும்
எந்த எண்ணத்தையும்
கிறிஸ்துவுக்கு கீழ்ப்படிய சிறைப்படுத்துகிறவர்களாய் இருக்கிறோம்.
சிறைப்படுத்துகிறவர்களாய் இருக்கிறோம். எந்த எண்ணத்தையும். ஒரு தேவனுடைய பிள்ளை, ஆண்டவருடைய பிள்ளைங்க முதல்ல நம்முடைய எண்ணத்தை கண்ட்ரோல் பண்ண அறிஞ்சிருக்கணும். நம்முடைய எண்ணம், நம்முடைய நினைவுகளை கண்ட்ரோல் பண்ண அறிஞ்சிருக்கணும். பவுல் சொல்லுகிறார், எந்த எண்ணத்தையும் நான் சிறைப்படுத்த, இதை தாண்டி நீ யோசிக்க கூடாது, இதை தாண்டி நீ சிந்திக்க கூடாது என்று தன்னுடைய நினைவுகளின் கண்ட்ரோல்ல தன்னை வைக்கல, தன்னுடைய கண்ட்ரோல்ல தன்னுடைய நினைவுகளை என் ஆண்டவர் வைத்திருக்கிறார். பவுல் சொல்லுகிறார், என்னுடைய கண்ட்ரோலில் என் நினைவுகளை நான் வைத்திருக்கிறேன். ஆகவேதான் இந்த பூமியை விட்டு அவர் கடந்து போகும்போது தைரியமாய் சொன்னார், நல்ல போராட்டத்தை போராடினேன், ஓட்டத்தை முடித்தேன், விசுவாசத்தை காத்துக்கொண்டேன். இதோ இது முதற்கொண்டு எனக்கு நீதியின் கிரீடம் எனக்காக வைக்கப்பட்டிருக்கிறது. ஓட்டத்தை ஜெயத்தோடு முடித்து சொல்லுகிறார், இதோ என் ஓட்டத்தை ஜெயத்தோடு முடித்தேன். ஏன்? எண்ணங்களை கண்ட்ரோல் பண்ண அறிந்திருந்தார். என் அன்பு கர்த்தருடைய பிள்ளைகளே, இன்றைக்கு வேகமாக நாம் ஒரு 3 நினைவுகளை குறித்து நாம் தியானிக்க போகிறோம். குறிப்பா இங்க வந்திருக்கிற எல்லா தேவ பிள்ளைகளுக்கும் இருக்க வேண்டிய நினைவுகள். ஆண்டவர் சொன்னார், உன் வாலிப பிராயத்தில் உன் சிருஷ்டிகரை நினைவு கூறு. நாம் எதையெல்லாம் நினைவு கூற வேண்டும்? 3 காரியத்தை சிந்தித்து நாம் ஜெபிக்க போகிறோம். கர்த்தர் இன்றைக்கு நம்முடைய நினைவுகளை ஆளுகை செய்கிற பாக்கியத்தை நமக்கு தருவார். கைகளை வைத்து கர்த்தர் ஸ்தோத்திரம் பண்ணுவோம். அல்லேலூயா, அல்லேலூயா, அல்லேலூயா. ஒரு முறை ஒரு தேவ ஊழியர்கிட்ட வந்து ஒரு தம்பி, ஒரு வாலிப தம்பி சொன்னா, அண்ணா, எவ்வளவோ பரிசுத்தமா நான் இருக்கணும்னு நினைச்சாலும் என் சிந்தனையிலே வருகிற தவறுகள், என் சிந்தனையில வருகிற அசுத்தங்கள், என் சிந்தனையில வருகிற ஆபாசமான சிந்தனைகளை என்னால மேற்கொள்ள முடியலையே என்று அவன் சொன்ன பொழுது அந்த ஊழியக்காரர் சொன்னார், தம்பி, உன் தலைக்கு மேல நீ ரோட்ல நடந்து போகும்போது உன் தலைக்கு மேல காகங்கள் பறப்பதை உன்னால தடுக்க முடியாது. ஆனால் அந்த காகம் உன் தலையின் மேல் அமர்ந்து கூடு கட்டுவதை உன்னாலே தடுக்க முடியும். முடியுமா முடியாதா? நினைவுகள் வரும்பொழுது அதை உள்ளே இழுத்து அதை அசை போடுவதை கூடு கட்டுவதற்கு சமமாய் ஊழியர் சொன்னார். நினைவுகள் வரும்போது, தவறான நினைவுகள் வரும்போது அதை கடிந்து கொள், சிறைப்படுத்து.
அதை என்டர்டெயின் பண்ண ஆரம்பிச்சுன்னா அந்த நினைவுகள் உன் சிந்தனைக்குள்ளே அமரும் பொழுது அதை அசை போட அசை போட அந்த நினைவுகள் நம்முடைய பாவத்திற்குள்ளாய் வழி நடத்துகிறது என்று அவர் சொன்னார். என் அன்பு கர்த்தருடைய பிள்ளைகளே, ஆகவே ஆண்டவர் இன்றைக்கு மூன்று காரியத்தை நம்ம கற்றுக் கொடுக்க போகிறார். எதை நாம் நினைவு கூற வேண்டும், எதையெல்லாம் நாம் நினைவிலே வைத்துக் கொள்ள வேண்டும் என்று மூன்று காரியத்தை பரிசுத்த ஆவியானவர் நம்மோடு கூட பேச போகிறார். மீண்டும் நம்ம அதே வசனத்தை வாசிப்போம். பிரசங்கின் புத்தகம் 12ஆம் அதிகாரம் 1ஆம் வசனம். வாலிப வயதிலே உன் சிருஷ்டிகரை நினை. Remember your creator. Number 1, ஆண்டவர் சொல்லுகிறார், தேவனுடைய பிள்ளைகளே, என் அன்பு பெற்றோரே, என் அன்பு சகோதரனே, என் அன்பு சகோதரியே, நாம் யாரை எப்பொழுதும் நினைவிலே வைத்திருக்க வேண்டும், யாரை நாம் மறந்துவிடக் கூடாது? உங்களையும் என்னையும் இந்த பூமியிலே உருவாக்கின சிருஷ்டித்த கர்த்தரை நாம் எப்பொழுதும் நினைவில் வைத்திருக்க வேண்டும் என்று வேதம் நமக்கு சொல்லுகிறது. நம்மை உருவாக்கினவரை, தாயின் கர்ப்பத்திலே நம்மை சிருஷ்டித்தவரை. ஏசாயா சொல்லும் போது ஏசாயா 43ஆம் அதிகாரம் 1ஆம் வசனத்தில் அவர் சொல்லுகிறார்,
இப்போதும் யாக்கோபே, உன்னை சிருஷ்டித்தவரும் இஸ்ரவேலே, உன்னை உருவாக்கினவருமாகிய கர்த்தர் சொல்லுகிறதாவது.
உருவாக்கினவருமாகிய கர்த்தர் சொல்லுகிறதாவது போதும். தாயின் கர்ப்பத்திலே உன்னை சிருஷ்டித்தவர். ஆன்டி அங்கிள் கவனிங்க, உங்களுக்கும் சேர்த்தான் ஆவியானவர் பேசுகிறார். தாயின் கர்ப்பத்தில் உங்களை உருவாக்கினவர். யோசிச்சு பாருங்க, எத்தனையோ பெற்றோருக்கு குழந்தைகள் கிடையாது. ஆனால் உங்கள் பெற்றோருக்கு என் ஆண்டவர் உங்களை ஒரு குழந்தையாய் கொடுத்து உங்கள் தாயுடைய மலடி என்ற பெயரை என் ஆண்டவர் மாற்றினார். கை வைத்து ஆமென் சொல்லுங்க, அல்லேலூயா. அந்த தாயின் கர்ப்பத்தில் இருக்கும் பொழுது எத்தனையோ குழந்தைகள் அழிந்து போகிறது, அபார்ஷன் ஆகிறது, அழிந்து போகிறது. ஆனால் என் ஆண்டவர் நீங்களும் நானும் நம்முடைய தாயின் கர்ப்பத்தில் இருந்த பொழுது அழிந்து போகாமல் ஜீவனோடு இந்த பூமியிலே பிறக்க உதவி செய்தார். கை வைத்து கர்த்தரை ஸ்தோத்திரம் பண்ணுங்க, அல்லேலூயா. அப்படியே இந்த பூமியிலே ஜீவனோடு பிறக்கிற அநேக குழந்தைகள் பலவிதமான குறைபாடுகளோடு பிறக்கிறது. மூளை வளர்ச்சி இல்லாத குழந்தைகள், கண் பார்வை இல்லாத குழந்தைகள், வாய் பேச முடியாத குழந்தைகள், சூம்பி போன கை கால்களை உடைய குழந்தைகள் இந்த பூமியிலே பிறக்கிறது. ஆனால் ஆண்டவர் உங்களையும் என்னையும் ஆரோக்கியமாய் படைத்தாரே. கைகளை வைத்து கர்த்தரை மகிமைப்படுத்துவோம், அல்லேலூயா. அந்த சிருஷ்டிகரை நீ நினை, அந்த சிருஷ்டிகரை நினை. இன்னைக்கு அநேகர் சிருஷ்டிகரை மறந்து சிருஷ்டிகளை நினைவு கூறுகிறார்கள். ஆண்டவர் ஒரு வானத்தையும் பூமியும் உருவாக்கின தேவனை மறந்து கைகளால் கட்டப்பட்ட ஆலயத்துக்கு முக்கியத்துவம் கொடுக்கிற கிறிஸ்தவர்கள், ஒருவேளை நான் பார்க்கும் பொழுது, சில கிறிஸ்தவர்களை பார்க்கும் பொழுது, ஆண்டவரை நேசிக்கிறார்களோ இல்லையோ தங்கள் ஆலயத்தை நேசிப்பார்கள். ஆண்டவரை குறித்து ஒரு வார்த்தை பேசுகிறார்களோ இல்லையோ தங்கள் ஆலயத்தை குறித்து பெருமையாய் பேசுவார்கள். எங்க சர்ச்சு தான் பிரதர், எங்க ஊர்லயே பெரிய சபை, எங்க சர்ச்சு கோபுரம் தான் பெருசு, எங்க சர்ச்சில் இத்தனை ஆயிரம் பேர் இருக்கிறார்கள், எங்க சர்ச்சு அவ்வளவு பெருசா இருக்கும், எங்க சர்ச்சில் ஃபுல்லா ஏர் கண்டிஷன், எங்க சர்ச்சில் கரெக்டா அது நடக்கும் இது நடக்கும் என்று தங்கள் ஆலயத்தை நினைவு கூறுகிறார்கள். சிருஷ்டிகரை மறந்து போனார்கள். அப்படிப்பட்டவர்களை பார்த்து, ஐயா உங்கள் ஆலயத்தை இவ்வளவு தூரம் பெருசாய் பேசுறீங்களே, ரொம்ப சந்தோஷம், அந்த ஆண்டவரை குறித்து ஒரு 4 வார்த்தை பேசுங்கள் என்று சொல்லி பாருங்கள், ஒன்றும் பேச தெரியாது. ஆலயத்திற்கு தவறாமல் ஓடுவார்கள். ஞாயிற்றுக்கிழமையானால் ஆலயத்திலே முதல் ஆளாய் உட்கார்ந்திருப்பார்கள். ஆனால் ஆண்டவர் பாதத்திலே ஒவ்வொரு நாளும் உட்காருகிறார்கள் என்று கேளுங்கள், உட்கார மாட்டார்கள். ஆலயத்தை ஞாபகம் வைத்திருக்கிற அநேக கிறிஸ்தவர்கள் இன்றைக்கு ஆண்டவரை மறந்து போய் உட்கார்ந்து இருக்கிறோம் ஐயா. வேதனையான ஒரு அனுபவம், வேதனையான அனுபவம். தாவீது தான் சாவதற்கு முன்பாக சாலமோனுக்கு ஒரு வார்த்தை சொல்லுகிறார் பாருங்கள், வாசிங்க. 1 நாளாகமம், First Chronicle chapter 28 verse 9, 28ஆம் அதிகாரம் 9ஆம் வசனம்.
என் குமாரனாகிய சாலமோனே, நீ உன் பிதாவின் தேவனை அறிந்து அவரை உத்தம இருதயத்தோடும் உற்சாக மனதோடும் சேவி. கர்த்தர் எல்லா இருதயங்களையும் ஆராய்ந்து நினைவுகளின் தோற்றங்களை எல்லாம் அறிகிறார். நீ அவரை தேடினால் உனக்கு தென்படுவார். நீ அவரை விட்டுவிட்டால் அவர் உன்னை என்றைக்கும் கைவிடுவார்.
அவர் உன்னை என்றைக்கும் கைவிடுவார். வந்திருக்கிற என் அன்பு சகோதரனை, என் அன்பு சகோதரியை, வாலிப தம்பி தங்கச்சி, அநேக ஆண்டவரை முக்கியமான சில நேரத்தில் மட்டுமே நாம் நினைவு கூறுகிறோம். தாவீது சொல்லுகிறார் தன் மகன் சாலமோனை பார்த்து, நீ ஆண்டவரை விடுவாயானால், நீ தேவனை விட்டால் அவர் உன்னை கைவிடுவார். நீ ஒவ்வொரு நாளும் அவரை தேடினால் நீ அவரை கண்டடைவாய். என் அன்பு கர்த்தருடைய பிள்ளைகளே, ஒருவேளை இந்த அருமையான ஊழியம், ஆவிக்குரிய இந்த ஊழியம், வாலிபர் இயக்கத்தின் ஊழியத்திற்கு நீங்கள் லட்சக்கணக்கில் காணிக்கை கொடுக்கலாம். அல்லது இந்த ஊழியத்திற்காக நீங்கள் ஓடி ஓடி போய் அட்வர்டைஸ் பண்ணலாம், அல்லது ஹெல்ப் பண்ணலாம், அல்லது உட்கார்ந்து போஸ்டர் ஒட்டலாம், எல்லாம் நீங்கள் செய்யலாம். அல்லது நீங்கள் செல்லுகிற ஆலயத்தில் ஒருவேளை நீங்கள் எல்டர்ஸா இருக்கலாம், மூப்பர்களா இருக்கலாம், கமிட்டி மெம்பர்ஸா இருக்கலாம்.
நீ சண்டே கிளாஸ் டீச்சரா இருக்கலாம், விபிஎஸ் டீச்சரா இருக்கலாம். ஆனா ஆண்டவர் கேட்கிறார், என்ன எந்த அளவுக்கு நீ தேடுகிறாய்? எந்த அளவுக்கு நீ என்னை தேடுகிறாய்? மீண்டும் சொல்லுகிறேன், ஆண்டவரை விட ஆலயத்தை நேசிக்கிறவர்கள் உண்டு, ஆண்டவரை விட ஊழியக்காரனை நேசிக்கிறவர்களும் உண்டு. என் ஆண்டவர் கேட்கிறார், ஊழியக்காரனை ஞாபகம் வைத்திருக்கிறாய், என் ஆலயத்தை ஞாபகம் வைத்திருக்கிறாய், என்னை ஞாபகம் வைத்திருக்கிறாயா? இங்க அமர்ந்திருக்கிற உங்களுக்கு தெரியும், இந்த காலையிலே ஆலயத்திற்கு செல்லுவதற்கு முன்பாக எத்தனை பேர் இன்றைக்கு ஜெபம் பண்ணினீர்கள் என்று உங்களுக்கு தெரியும். எத்தனை பேர் இன்றைக்கு காலையில எழுந்து ஆண்டவரை தேடினீர்கள் என்று உங்களுக்கு தெரியும். எத்தனை பேர் என் ஆண்டவர் கொடுத்த இந்த வேத வார்த்தைகளை இன்றைக்கு வாசித்தீர்கள் என்று உங்களுக்கு தெரியும். உங்கள் மனசாட்சிக்கு தெரியும். ஆண்டவரை நினைவு கூறுங்கள், ஆலயத்தை நினைவு கூறாதிருங்கள், ஊழியனை நினைவு கூறாதிருங்கள். இந்த பூமியிலே உங்களை உருவாக்கினவர், உருவாக்கினவர் மட்டுமல்ல, தொடர்ந்து அந்த ஏசாயா 43 அவர் சொல்லும் போது, உன்னை நான் மீட்டு கொண்டேன். கல்வாரி சிலுவையிலே நமக்காய் அடிக்கப்பட்டு உங்கள் நிமித்தம் சிலுவையை சுமந்து நீங்கள் சுமக்க